ஏய் சாப்பிடு. கை கழுவுனியா? கை கழுவிட்டு வா. சோம்பேறி.
क्या कर रही है? हाथ हाथ तो मेरे।
दर्द होगा बेटा।
वहाँ एक आलू पड़ा है।
और आराम से गूंद ले। जोर लगाओ ऐसे,
मेरा हाथ, मेरा हाथ।
जोर लगाओ। मरियम मुर्गी तरह नहीं रहना, तुम जोर लगाओ।
इसको बाहर निकाल। दे मैं दूँ।
बाय। ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுனீங்க. அப்புறம் ஃபோர் ராஜா நாலா நாலாயிரம் ஃபாலோவர் வந்ததுக்கு வந்து எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் மத்தியானம் வந்து எனக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லைன்னு சொன்னதுமே நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டெல்லியில் இருக்கிற நீங்கள் எல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பேசியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிஜமாலுமே நான் எதிர்பார்க்கல இந்த வார்த்தைக்குன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம துபாய் சிஸ்டர் சத்யா சிஸ்டர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவங்க ஃபஸ்ட்டு அத்தை, மற்றவங்க எல்லாருமே நீங்களும் அத்தை தான் இருந்தாலும் அவங்க ரொம்ப பழைய சப்ஸ்கிரைபர். அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு
चाय बना दो मम्मी बोल रही है।
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணதுக்கு. தலை காயிட்டு உயிர்.
मैं कहाँ लगा रही हूँ? मैं तो ये तेल डाल रही हूँ। मम्मी चाय बना दो।
நீங்கள் முடியோட ரெண்டு ரெண்டு பாப்பாவோட பார்க்கணும்னு சொல்லிங்க. வா பாப்பா, பாப்பா இங்கே வா. பாப்பாவோட முடி வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த பாருங்கள் பாப்பாவோட முடி. இது பெரிய பாப்பாவோட முடி. அவள் முடி ரொம்பவுமே அடர்த்தி நீளமாக இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும், ஹார்டாகவும் இருக்கும். வா
अरे वो तो गया।
ஒரு நிமிஷம் காமி.
धूप में निकालो।
ரொம்ப இங்கே வந்து சரி, இந்த முடி தான் பாப்பாவோட முடி இவ்வளோ நீளமாக இருக்குது. கட் பண்ணி விட்டுருங்க. சரி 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 சரி. ரொம்ப நீளமாக இருக்கும், கால் முழங்கால் வரைக்கும் வந்துருச்சு, இது வரைக்கும் வந்துருச்சு. கட் பண்ணி விடணும். ஸோ ஆ கட் பண்ணி விடணும்.
काट दे चल। बोलेगी तो काटेगी नहीं, मुझे पता है।
ஆ நான் கட் பண்ண மாட்டேன்.
ரெண்டாவது பாப்பாவுக்கு சேம் முடி அவ்வளோதே அளவு தான், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவன் முடி கட் பண்ணுறதுக்கு விடுறதில்ல, அவங்க அப்பா திட்டுவார்.
उसके लेकिन मोटे बाल हैं, उसके मोटे बाल हैं, उसके मोटे बाल हैं, बस बता दीजिए।
கட் பண்ணிட்டு ரெண்டு திட்டு வாங்குவேன், சுப்ப திட்டு அரே திட்டு வாங்குவேன். அதனால அவங்க அப்பா கட் பண்ண விட மாட்டார். ஸோ இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கட் பண்ணி விட்டுறது. நம்மளுக்கு போதும் முடி, இந்த முடியே நம்மளுக்கு இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. இதை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியல. எவ்வளோ நீளமாக இருக்கும் தெரியுமா, அவ்வளோ இடமே இருந்துச்சு முடி. நான் கல்யாணத்தை போயிடலாம் போயிடுச்செல்லாம். சரி அடர்த்தி போயிருச்சு, நீளமெல்லாம் இருக்குது. நான் இப்போ தானே கட் பண்ணியிருக்கேன், இனிமேல் தான் வளரும். ஸோ ஐயோ கொஞ்சம் சவுண்டு இல்லாமல் இருங்க, ஏற்கனவே இங்கே சவுண்டு கேட்க மாட்டேங்குது.
बाल काट देती। क्या
ஸ்பீக்கராக தின்னுட்டு என்னமோ பேசிகிட்டு இருந்தேன், என்ன பேசிட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் மறந்தே போச்சு. ஒரு நிமிஷம். அப்புறம் நாங்கள்லாம் இருக்கோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் மறுபடியும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, டெல்லியில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேர் கே நிறைய கொஷின் கேட்டே இருக்கிறீங்க. ஸோ சில கொஷினுங்கெல்லாம் என்னால் ஆன்சர் பண்ண முடியல. ஸோ அதனால் சில பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ மத் என்னோடய ஃபேமிலி இன்னொரு என்னோடய ஃபேமிலியில் இருக்கிற வேறு நம்பர்ஸ் பற்றி கேட்க வேண்டாம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டை பற்றி கேளுங்க, என்னை பற்றி கேளுங்க, என்னோடய பசங்களை பற்றி கேளுங்க, அப்பா அம்மாவை பற்றி கேளுங்க. மற்றபடி வேறு யாரையும் பற்றியும் கேட்க வேண்டாம். ஸோ அது வேண்டாம், அந்த டாப்பிக்கே வேணாம். ஓகே. அப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, மறந்து மறந்து போயிடுறேன். டேப் இருந்ததுன்னா டேப்ல டேப்ல இவளுக்கு என்ன வேறு ஊறப்பட்ட இது பண்ணி வச்சுக்கிறாளுக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. சரியா? அப்புறம் சாப்பாடு ரெசிபி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க டெல்லியில். ஸோ ஃபுட்டு ரெசிபி கேட்டே இருந்தீங்க. சரி, இன்னைக்கு வந்து நமக்கு பாறை வந்து பண்ண கோதுமை மாவில் செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. சரி, கோதுமை மாவில் பண்ணேன். கோதுமை மாவு கொஞ்சம் மைதா மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணேன். கோதுமை மாவுலேயே பண்ணலாம், பட் இருந்தாலும் கொஞ்சம் மைதா போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அந்த டேஸ்ட் வரும், கடை டேஸ்ட் வரும். அதனால் பண்ணியிருந்தேன். நான் நல்லாயிருக்கு டேஸ்ட், அதே டேஸ்ட் தான் வந்திருக்கு. அப்புறம் வேறு என்ன கேட்டிருந்தீங்க? பசங்களை பற்றியா? பசங்களை பற்றி தான் சொல்லிட்டு, பசங்க எந்தெந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா, கே பெரிய பாப்பா கேவிஎஸ், ரெண்டாவது பாப்பா சிம்மியா வித்யாலயா, மூணாவது பாப்பா கான்வென்ட் ஆஃப் ராணி ஜான்சி. நீ வயசுக்கு அட்மிஷன் கிடைக்கல, ஸோ அதனால தான். அப்புறம் வீடியோஸ் காலையில் ஏன் சிஸ்டர் அப்லோட் பண்ணலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ பரவாயில்ல, ஆயிடுச்சு. வீடியோ ஏன் காலைல அப்லோட் பண்ணலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அடாடாடாடாடா டிவி வீடியோஸ் ஏன் அப்லோட் பண்ணலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுவே நான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறேன். வயிற்றுக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருந்தால் அந்த மருந்தெல்லாம் கொடுத்து கொடுத்து ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு அவளுக்கு. ஒரு மாதிரி சுருண்டு சுருண்டு படுத்துட்டு சிடு சிடுன்னு இருந்தா, எதுவும் சாப்பிட முடியல அவனால். பார்த்து வையே, அந்த சைட்டுக்கு வை,
अरे यार मैं बीच में इसके अंदर घुस गई तो
கால் மேலே கொட்டிக்காத, அங்கே இது மேலே எடுத்து, பிளேட் மேலே எடுத்து. ஸோ இந்த பசங்கிட்ட எல்லாம் ஒன்றும் பேச முடியாது. இந்த இந்த இப்படி தான் இருக்குது என் பொழப்பு. நான் அதனால தான் வீடியோஸே உங்களுக்கு கொடுக்க முடியல. வயிற்று வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா. ஸோ அவளை வந்து பார்க்கறதுக்கே எனக்கு சரியாக இருக்குது. டியூஷன் போகல, பால்வாடி போகல ரெண்டு மூணு நாள். அவங்க அப்பா வேண்டாம் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவளை வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல. நிஜமாலாம் பைத்தியம் முடிச்சிருச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் விளாட ஆரம்பிச்சிருக்கா. இன்றைக்கி தான் குளிக்க வச்சு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு விட்ட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய்க்கா விளையாடுறதுக்கு. நீ விளையாண்டுட்டு வந்தால் நீ மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணல. அதனால தான் ரெண்டு நாளாக உங்களுக்கு சரியாக வீடியோஸ் வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. நல்ல வீடியோஸ் உங்களால் என்னால் கொடுக்க முடியல. ஸோ அதனால தான் அவள் நல்லா இருந்திருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்ல வீடியோஸ் கொடுத்துட்டே இருப்பேன். டைம் ஆச்சு, கிளம்பு. டியூஷன் வேறு டைம் ஆச்சு காலைல. அதனால தான் அவங்க அப்பா வந்து சரி அவள் சிடு சிடுன்னு இருக்கிறா, நானே கூட்டிகிட்டு போய் விட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் பிரக்யாவை ஸ்கூலில் விட்டார். வ வண்டிக்கு ஏற்றி விட்டார். அவள் டார்ச்சர் தாங்க முடியல, என்ன பண்ணுறது. நைட்டு வந்து கூலரில் படுத்தா சரி உடம்பு இன்னும் ஜாஸ்தி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு நாங்கள் வெளியவே படுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது சூழ்நிலைகள். சரியா சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நைட்டு சமையல் பார்க்கலாம். நைட்டு வந்து பீக்கங்காய் தக்காளி போட்டு தான் பண்ணியிருந்தேன், பொரியல் பண்ணியிருந்தேன், ரொட்டி தான் ரெண்டு பேத்துக்கு சுட்டிருந்தேன். வயிற்று என்னை தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தா. நான் நைட்டு நான் சாப்பிடவே இல்லை பசங்களோட. அவளை தூங்க வச்சுட்டு அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நான் சாப்பாடு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ரொட்டி தான் சுட்டிருந்தேன் நைட்டு, பீக்கங்காய் பொரியல். முட்டை வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு, சரின்னு சொல்லிட்டு முட்டை வந்து தக்காளி தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். அவங்க அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு அப்புறம் எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் சேலட் எடுத்துக்கிட்டோம். சேலட் வந்து அவங்க அப்பாவுக்கு தினமும் வேணும். ஸோ இது நான் நானும் சாப்பிடுவேன், பசங்களோட சேர்ந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் லேட் பத்து மணிக்கு மேலே தான் உட்காந்து சாப்பிட்றேன். அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் விடவே மாட்டேங்கிறா என்ன, நீ கட்டி பிடிச்சி தூங்கு கட்டி பிடிச்சி தூங்குன்னா அவளை விட்டுட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிட்டு. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் ரொட்டி சுட்டேன். அப்புறம் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். அவங்க அப்பா என்னை திட்டினார், சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடாம முன்னால் வரைக்கும் உட்காந்துக்கிற அப்படின்னு. வயிற்று விட்டுருந்தா நான் சாப்பிட்ருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நிஜமாலுமே அவ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறா பாருங்க. வெளியே தான் நாங்கள் வந்து படுத்துக்கிட்டோம். வயிற்று அப்படியே தூங்கிட்டு இருக்கிறா. நான் வெளியே பாய் போட்டு படுத்துருக்கிறேன். சரி கூலர் முன்னாடி படுத்தா காய்ச்சல் வந்துடும் சொல்லிட்டு பயங்கர வேக்காடு. காலைல ஸ்கூல் டிஃபன் தான் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். லஞ்சு வந்து ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். காயெல்லாம் பொரியல் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். பெரிய பாப்பா ஸ்கூல் இருக்குதுன்னு சொன்னால் சரின்னு சொல்லி பேக் பண்ணால் கடைசியில் பார்த்தா அவளுக்கு ஸ்கூல் இல்லை, போயிட்டு ரிட்டன் வந்துட்டா. அப்புறம் எல்லாம் ரெண்டு பேர்த்துக்கு பிரக்யாவுக்கு ஃபஸ்ட்டு காய் போட்டு க க ஒரு இது ரொட்டியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் ஸ்கூலில் வந்து முழுசாக கொடுக்காதீங்க, கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு எல்லாமே கட் பண்ணி தான் கொடுத்து அனுப்புவேன். அவளுக்கு கீழே வந்து காய வச்சாச்சு, ஆரஞ்சு வச்சு. இப்போ அப்புறம் பிரக்யா சரிஷ்மா கொஞ்சம் டிஃபன் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அவளுக்கு மூணு ரொட்டி வச்சு காய் கொஞ்சம் வச்சு பேக் பண்ணியாச்சு. எண்ணெய் தான் எடுத்து ஊற்றிட்டு இருந்தேன் டப்பாவில், காய்ச்சி வச்சுருந்தேன்ல நைட்டே ஆற வச்சிட்டேன். அதை எடுத்து டப்பாவில் ஊற்றிட்டு இருந்தேன்.
அப்புறம் என்ன, நம்ம கிச்சன் வேலை தான். கிச்சன் எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு அந்த ரொட்டி சுடுறதுனாலே என் கிச்சன் கிச்சன் மாதிரியே இருக்கிறதில்ல. நானும் வந்து பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் வீடெல்லாம் கூட்டி விட்டேன். காலைல அவங்கள வச்சு அனுப்பிட்டு நம்மளுக்கு வேலை வந்து துணி துவைக்கிறது, இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, தொ துடைக்கிறது, இத்தனை வேலை இங்கே இருக்குது. ஆனால் இந்த ஆம்பளைங்க வெளியே வேலைக்கு போயிட்டு நீ என்னம்மா அதெல்லாம் மவராசி தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. எவ்வளோ திமிரா இருக்கும் பாருங்க. அப்போ இவ்வளோ பாத்திரம் குமிஞ்சு கிடக்கிறதெல்லாம் யார் கழுவுறது சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் எல்லா பாத்திரமும் எடுத்து கழுவிட்டு டைல்ஸ் எல்லாம் போட்டு கழுவிட்டு இருந்தேன். இந்த பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா வந்து எல்லாம் பரப்பி வச்சுக்க. நான் பாத்திரம் வைக்கும்போது அந்த கேமரா நகர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் நான் பார்த்தேன். எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்துகிட்டு வச்சு காலையங்காத்தால நைட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு தான் படுப்பேன். இருந்தாலும் வந்து காலைல எல்லாம் டீ குடிக்கணும், கூழ் அவங்க அப்பாவுக்கு பண்ணணும், பசங்களுக்கு காலைல ரொட்டி கொஞ்சம் சாப்பிட்டு போனாங்க, டீ வைக்கிற பாத்திரம் எல்லாம் இருக்குதா, எல்லாம் கழுவி வச்சிட்டேன். அப்புறம் மத்தியானம் சாப்பாடு வந்து சிம்பிளாக வந்து குழம்பு வைக்கலான்னு தோணுச்சு. அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு பட்டை போட்டு தக்காளி கொஞ்சம் ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன்.
அம்மா.
இந்திக்காரங்க இப்படி தான் சமைப்பாங்க. என்ன அவங்க வந்து ம ம மஞ்சத்தூள், இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு சேர்த்துவாங்க, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துவாங்க. நான் சேர்த்திக்கல, பாப்பாங்க தான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி பச்சை மிளகா மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். சிம்பிளாக அவசரத்துக்கு பண்ணோம்னாக்கா இப்படி தான் பண்ணுவேன். எப்படி இருக்கிறா பாருங்கள், எல்லாம் பிசாசு மாதிரி எல்லாம் இழுத்து போட்டு நான் கொஞ்ச நேரம் நிம்மதியாக விடுறதில்ல, ஒரு வேலை செய்யறதுக்கு விடுறதில்ல. பாருங்கள், தண்ணி குடுன்னு சொல்லி ஒரே ராவடி. அப்புறம் நாலே நாலு உருளைக்கிழங்கு தான் இருந்தது. சரி அதை தான் வச்சு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கலான்னு சொல்லி தோணுச்சு. அவங்க அப்பா பருப்பெல்லாம் தீர்ந்து போச்சு, வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம இப்போ பருப்பு குழம்பு செஞ்சு சாப்பிட வேண்டியதா. காயெல்லாம் போட்டு வச்சாச்சு. சில சமயம் வந்து எனக்கு பட்ஜெட் இல்லாத போது இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க சாப்பிடுவேன். ஏன்னாக்கா எங்களுக்கு வண்டி சில சமயம் ஓடும், சில சமயம் ஓடாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் குடும்பத்தை நடத்துவேன். குழம்பு எடுத்தாச்சு, சாப்பாடு எடுத்தாச்சு, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே வந்து வீட்டில் வந்து அது போட்டு தான் செய்யணும், இதை வச்சு தான் செய்யணுன்ட்டுலாம் நான் எப்பயுமே கம்பல்சரி நான் பண்ணதே கிடையாது. ஸோ அவர் என்ன வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரோ அதை வச்சு தான் செஞ்சு செஞ்சு எனக்கு பழக்கமாயிருச்சு. சப்போஸ் சில சமயம் வந்து என்னால் அரிசி வாங்க கூட வாங்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும்போது நான் ரேஷன் அரிசி வச்சு சாப்பாடு செஞ்சுக்குவேன். அதனால தான் என்னால் வந்து எனி டைம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட வந்து ஏதோ ஒரு கஷ்டம் கஷ்டங்கிறங்கும்போது நான் கையில் காசு கொடுக்க முடியுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணால் தான் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து நல்லது. நமக்கு பாறை பண்ணுறதுக்கு கோதுமை மாவு தான் எடுத்து சலிச்சிட்டு இருக்கிறேன். கோதுமை மாவு வந்து கடையில் நான் குடிச்சு அரைக்கிறேன்ல, கோதுமை கா கழுவி காய வச்சு அது அரைக்கிறங்காட்டி எனக்கு நான் இப்படி தான் சளி சலிச்சு ஆகணும். அப்புறம் உப்பு, அப்புறம் ஓமம், அப்புறம் சீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு வந்து ரவை ரவை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு மாவு இருக்கும். ஒன்றரை கிலோ மாவுக்கு வந்து இந்த பவுல் பூரா வந்து ரம்பிரும். அப்புறம் எண்ணெய் வந்து காய்ச்சி சேர்த்திக்கிட்டேன். நெய் இருந்தால் கூட பரவாயில்ல, நெய்யும் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சரி அதை ஊற்றி நல்லா சூடாக இருக்கும். அதனால் வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, எண்ணெயெல்லாம் ஊற்றுனதுக்கு வந்து அது சரியாக வந்து மிக்ஸ் ஆகிருக்காது. ஸோ அதனால் மாவு வந்து பிடிக்கவே வராது. நல்லா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து கை பிடிக்க வர அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாவு நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு அப்புறம் வந்து நல்லா நல்லா ரெண்டு ரெண்டு பேர் கையால் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். இது பிசையறதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நல்லா பிசைஞ்சோம்னாக்கா நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டோம்னாக்கா வந்து நல்லா வந்துடும். பேய் மாதிரி இருக்குது என் தலையும் என் மூஞ்சி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். அப்புறம் வந்து இப்போ ஒன்றா நல்லா பிசைஞ்சிட்டு பாதி பாதி பாப்பா கட் பண்ணி கொடுத்துட்டேன். பாப்பா கொஞ்சம் பிசைஞ்சா நானும் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் கை வலிக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய ரெண்டாயிரம் அவளை கூப்பிட்டாக்கா அவள் வந்து விளையாட்டு விளையாடிட்டு தான் இருக்கிறாளே தவிர பிசைய மாட்டேங்கிறா. அவளுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை. என்னதான் சாப்பிட்றா சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. கையை கழுவிட்டு வந்து பிசை அப்படின்னாக்கா விளையாடிட்டு இருக்கிறா. நிஜமாலுமே எனக்கு என்னால் அழுத்த முடியலம்மா, என்னால் அழுத்த முடியலம்மா, டைட்டாக இருக்குமா அப்படிங்கிறா. அவள் இருக்கிறத பாருங்களேன். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட கொடுக்குறியாளா சாப்பிட கொடுக்குறியான்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை கேட்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம். ஆனால் வந்து அவள் சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னு என்னால் அழுத்த முடியல போ அப்படின்ட்டு போயிட்டா அவள். அப்புறம் என் பெரியம்மாவை தான் வந்து அது இதெல்லாம் வந்து என் பெரியம்மாவை செய்வா. சமைக்கிறது வந்து என் ரெண்டாம் மாவை நல்லா சமைப்பாள். அதுலையெல்லாம் அவளை குறை சொல்ல முடியாது. ரெண்டாம் மாவை நல்லா சமைப்பாள். அப்புறம் நமக்கு உருட்டுறதுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மாவு நல்லா உருட்டி நல்லா ஸ்லாப்கல்ல வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா நல்லா ஈவனாக வந்து தேய்ச்சிக்கோங்க. ரொட்டி உருட்டுற மாதிரி நல்லா உருட்டிக்கணும். நல்லா ஈவனாக நல்லா பெருசாக பெருசாக வரும். நம்ம தது இதில் போட்டு தேய்க்கிறதுனால வந்து ஸ்லாப்கல் மேலே வச்சு தேய்க்கிறதுனால எவ்வளோ நீளமானாலும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கத்தி வச்சு நீள நீளமாக கீறி விட்டுக்கலாம். பசங்களுக்கு வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒன்று சாப்பிட தோணும். காலை நேரம் என் வீட்டுக்காரர் வந்து டீ ஏதோ ஸ்நாக்ஸ் இல்லாமல் சாப்பிடவே மாட்டேங்கிறாரு. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி பண்ணி வச்சா தான் எனக்கு கட்டுப்படி ஆகுது. நிஜமான பைத்தியம் முடிச்சது. கடையிலலாம் எவ்வளோங்க வாங்கிட்டு வருது? இது கடையில் வாங்கினாக்கா ரொம்ப ஜீரோ இரநூத்தம்பது ரூபா என்னமோ வரும்னு நினைக்கிறேன். இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தார் என் வீட்டுக்காரு. ஸோ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டேன். எண்ணெயில் போடும் போது என்னமோ மூட்டை கட்டிட்டு போட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் வந்து அது பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சிருச்சுன்ட்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி தான் நான் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் எனக்கு டைம் ஆகும். ஒரு ஒரே சட்டியில் வச்சாக்கா டைம் ஆயிருங்க. அதனால் ரெண்டு ரெண்டு சட்டியில் வச்சு நல்லா உருட்டி அதை போட்டுருவேன். சீக்கிரம் ஆயிரும். ஒரே இதில் பண்ணோம்னாக்கா டைம் ஆகும். ஏன்னா நிறையா பண்ணுவேன். எப்பயுமே வந்து நான் கம்மியாக பண்ணி பழக்கமே இல்லை. என்னோடய குடும்பம் பெருசானது வந்து எனக்கு எது பண்ணாலும் நிறையா நிறையா தான் பண்ணுவேன். ஊருக்கு போனாலும் ச எங்கள் அம்மா வீட்டில் பெரிய சட்டி தான். எங்கள் அம்மா வீட்டில் பெரிய பெரிய பாத்திரம் வச்சு வச்சு செஞ்சு இப்போ எனக்கும் அதே இதாகி போச்சு. பெரிய பெரிய பாத்திரத்தை வச்சு தான் நானும் செய்கிறேன். ரெண்டு பாத்திரம் ரெண்டு பாத்திரத்துலையும் வச்சுட்டு ரெண்டு சட்டுன்னு ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன்.
ரொம்ப நேரமாக எனக்கு கேமரா செட் ஆகலை. ஒன்று மூஞ்சி தெரியுது, இல்லைன்னா கீழே இது தெரியுது. நான் ஹைட்டாக இருக்கிறேன்ல, அதனாலேயே வந்து இந்த ஸ்டாண்ட் ரொம்ப சின்னது தான். எனக்கு அது கம்ப கரெக்டாக வர மாட்டேது. அப்புறம் பாப்பா தான் சொன்ன, பாப்பா அது கரெக்டாக வெய் பாப்பா, மூஞ்சி தெரிய மாட்டேது, இல்லைன்னா கீழே தெரிய மாட்டேது பாப்பா, அந்த இது உருட்டுற க ரொட்டி உருட்டுறது தெரிய மாட்டேது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கங்கே கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தா. நான் செய்ய செய்ய வயிற்று வாழ கம்முன்னே இருக்க முடியல. எங்கே அவன் கிச்சனில் இருக்கும்போது வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாள். எனக்கு ஒரு பயம், எங்கேயாவது அவன் மேலே காண விழுந்துருமோன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போ வெளியே போன்னு சொல்லி துரத்துடுவேன். ஆனாலும் கேட்க மாட்டேன். கிச்சனுக்குள்ளேயே தான் வந்து பூர்வா. இவ பாருங்க விளையாடிட்டு இருக்கிறா, எப்படி விளையாடிட்டு இருக்கிறா பாருங்க, மாவு எடுத்து. அப்புறம் கேமரா தான் சரி பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை க ஓகே இல்லைன்ட்டு ஒவ்வொன்று இதுக்கு அவள் தான் செட் பண்ணிகிட்டு இருந்தா. சில விஷயங்கள் வந்து இவ வந்து க தேஜா இருப்பாள், சில விஷயங்கள் வந்து அவள் தேஜா இருப்பாள். ரெண்டு பசங்களும் ஒ ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. ஸோ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் உருட்டி எல்லா எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு பாருன்னு சொல்லுவாங்க, கோதுமை மாவில் பண்ணது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ஈவினிங் ஆயிடுச்சு. இடுப்பு என்னன்னு தெரியல, மூச்சு பிடிச்சிக்கிச்சாட்டிருக்கு, பயங்கரமாக வலிக்குது, திரும்ப முடியல. இப்போ இன்ஜெக்ஷன் போட்டு வரணும். டீ கொஞ்சம் வச்சிருக்கேன், பாப்பா தான் வச்சு கொடுத்தா. கொட்டிடாத
कांच का ग्लास
பாருங்க, கொஞ்சம் நல்லா ஆனதாவே இவ்வளோ கையில் பிடிக்க முடியல. ஓ அம்மா, டீ கொஞ்சம் இப்போ அங்கா போட, நம்கின் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொட்டிடாத.
मानी उड़ेगा।
ம் ஆ हाँ
ये ये उड़ेगा। तूने पिछली बार कहा था तो हुआ ही नहीं था।
पागल है क्या? कितना सॉफ्ट है, कितना क्रिस्पी है। என்னன்னு தெரியல, இடுப்பு ரொம்ப வலிக்குது. சாப்பிட வாங்கன்னு சொல்லு சத்தியத்தைக்கு. அப்புறம் மாமாவும் கோச்சுக்குவாங்க. எல்லா மாமாவுக்கும் ஊட்டிரு. எத்தனை மாமா இருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவர் தான் இருக்கிறாரு. அப்படின்னு சக்கரப்பூர் பிரதர் அவர் தான் எனக்கு தெரியும். மற்ற எத்தனை பிரதர்ஸ் இருக்கீங்கன்னு தெரியல. இன்னைக்கு டேபிளாக இப்படி தான் போச்சு. ஆ ஏ சம்மச்சான் கொடுத்துருப்பல.
मामा।
இடுப்பு ரொம்ப கேஸ் பிடிச்சி கேஸ் ஆயிடுச்சு என்னன்னு தெரில. கேஸ் கேஸ் ஆகிட்டு ஒரு மாதிரி இடுப்பு முதுகு பிடிச்சிக்குமே அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தால் தான் சரிப்பட்டு வரும். அது வரைக்கும் சரிப்பட்டு வராது. கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். போய் போட்டு வரேன். அப்போ தான் அடுத்த நாள் எழுந்திரிச்சு வேலை செய்யறதுக்கு. ஓகே. ஏய் கம்முன்று. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதம் எப்படியும் ஊருக்கு கிளம்பிடுவோம். பதினஞ்சுக்கு லீவ் ஆயிரும். பதினஞ்சுக்கு மேலே. அதுக்கப்புறம் டிக்கெட் எடுத்துக்கின்னு கிளம்ப வேண்டியதான். அதுக்குள்ளே அதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும். கொஞ்சம் வாங்கியிருக்க, கொஞ்சம் வாங்கணும். அப்புறம் கிளம்ப வேண்டியதான். ஓகே சரி, தள்ளு பாப்பா, வெளிச்சம் விடு. நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்குங்க, என்னன்னு தெரில. ரொம்ப இடுப்பெல்லாம் வலிக்குது, என்னன்னு தெரில. ஆஸ்பத்திரி போய் டாக்டரை பார்த்தா தான் தெரியும். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.